Kovilkalin Thedal channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் ஆலய தரிசனத்தில் காண வந்திருக்கும் ஆலயம் கூழம்தல் கங்கை கொண்ட சோழீஸ்வரன் திருக்கோவில். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். கூழம்தல் கங்கை கொண்ட சோழீசுவரர் கோவில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் கூழம்தல் கிராமத்தில் அமைந்துள்ளது. இவ்வூருக்கு கங்கை கொண்ட சோழ்புரம் மற்றும் விக்கிரம சோழ்புரம் ஆகிய பெயர்களும் உள்ளன. இக்கோவில் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் பராமரிப்பில் உள்ளது. சோழர் காலத்திய கலைப்பாணியில் அமைந்த கங்கை கொண்ட சோழீசுவரர் கோவில் தற்போது ஜெகநாதேசுவரர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவில் மூலவர் கங்கை கொண்ட சோழீசுவரர் ஆவார். கூழம்தல் என்றும் கூழம்பந்தல் என்றும் அழைக்கப்பட்டு வரும் இவ்வூர் இக்கோவில் மூலவரின் பெயர்தாங்கி கங்கை கொண்ட சோழீஸ்வரமுடையார் கோவில் என்றும் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக அரசின் தொல்லியல் துறையின் இயக்குநரான ஆர். நாகசுவாமியின் வழிகாட்டுதலின் கீழ் இக்கோவில் அறிவியல் ரீதியாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் கருவறை, அர்த்தமண்டபம், முகமண்டபம், இடைநாழி, மகாமண்டபம் என்ற அமைப்பில் அமைந்துள்ளது. மூலவர் கங்கை கொண்ட சோழீசுவரர் சதுர வடிவக் கருவறையில் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். அர்த்த மண்டபத்தின் கருவறை நுழைவாயிலில் வாயிற்காப்போர்களின் துவாரபாலர்கள் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மூலவரின் முத்தள விமானம், உபானம், அதிட்டானம் முதல் தூபி வரை கருங்கல்லால் கட்டடப்பட்ட கற்றளி ஆகும். விமானத்தின் கிரீவம் என்னும் கழுத்துப் பகுதியும் சிகரமும் வேசர வட்ட வடிவிலும், இதற்கு கீழே அமைந்துள்ள பகுதிகள் நாகரமாகவும் நாற்கரமாகவும் அமைந்துள்ளன. இதனை கலப்பு விமானம் என்று அழைப்பார்கள். உபயிடம், உபானம் பத்ரபீட வகையைச் சேர்ந்தது. விமானம், அர்த்த மண்டபம் ஆகியவற்றின் அதிட்டானம் பத்மபந்த் வகையைச் சேர்ந்தது. பத்மவரி, உருள்குமுதம், யாழிவரி ஆகிய கூறுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. மகா மண்டபம் மற்றும் அம்மன் கருவறையின் அதிட்டானம் பாதபந்த் வகையைச் சேர்ந்தது. பத்மவரி, உருள்குமுதம், யாழிவரி ஆகிய கூறுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. மகா மண்டபம் மற்றும் அம்மன் கருவறையின் அதிட்டானம் பாதபந்த் வகையைச் சேர்ந்தது. பத்மவரிக்கு ஈடாக ஜக்தி, உருள்குமுதம், கண்டம் பட்டிகை ஆகிய கூறுகளுடன் திகழ்கிறது. விமானத்தின் கீழ்த்தளத்தின் ஒவ்வொரு வெளிப்பக்கச் சுவரின் பத்திரப் பகுதியில் ஒன்றும் அகாரைப் பகுதியில் இரண்டுமென்று மொத்தம் 3 தேவகோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விமானத்தின் 3 பக்கங்களிலும் 9 தேவகோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அர்த்த மண்டபச் சுவரில் பக்கத்திற்கொன்றாக 2 தேவகோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேற்கு கோட்டங்களில் விட்டு லிங்கோத்பவர் மற்றும் ஹரிஹரர் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர் மற்றும் வடக்கு கோட்டங்களில் சுப்பிரமணியர் மற்றும் பிரம்மா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மூன்றாவது வடக்கு கோட்டம் வெறுமையாக உள்ளது. அர்த்தமண்டபத்தின் வடக்கு கோட்டத்தில் துர்கையும் தெற்கு கோட்டத்தில் நின்ற நிலையில் கணபதியும் இடம்பெற்றுள்ளனர்.
விமானத்தின் முதல் மற்றும் இரண்டாம் தளங்களில் கர்ணக்கோடு, அகாரை, சாலை, அகாரை, கர்ணக்கோடு என்னும் வரிசையில் உறுப்புகள் இடம்பெற்றுள்ளன. விமானத்தின் முதற்தளத்திலும் இரண்டாம் தளத்திலும் மொத்தம் 7 தேவகோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை பத்திர கர்ணப்பகுதிகளிலும் அகாரைகளிலும் இடம்பெற்றுள்ளன. மாதருபாகன் சிலை ஒரு கோட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. சில கோட்டங்களில் சிலைகள் இல்லை. சில கோட்டங்களின் சிலைகளை அடையாளம் காண இயலவில்லை. மூன்றாம் தளத்தில் 4 மூலைகளில் கர்ணக்கோடுகளும் மூலைக்கு இரண்டிரண்டாக 8 நந்திகள் இடம்பெற்றுள்ளன. விமானத்தின் கிரீவம் என்னும் கழுத்து பகுதியும் சிகரமும் வேசர வட்ட வடிவில் அமைந்துள்ளன. வட்ட வடிவ கிரீவத்தின் 4 திசைகளிலும் கிரீவ கோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அரைக்கோள வடிவிலான சிகரத்தின் அடிப்பகுதி குழிவாக அமைக்கப்பட்டுள்ளது. சிகரத்திற்கு மேலே தூபி இல்லை. கருவறையை அடுத்து வடக்கு பக்க இடைநாழியில் ஒரு நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் முகமண்டபத்தின் தரை சுமார் 1 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. கிழக்கு மற்றும் தெற்கு திசைகளில் நுழைவாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நுழைவாயிலில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. தெற்கு நுழைவாயிலில் பக்கத்திற்கொன்றாக 2 வாயில் காப்போர், துவாரபாலர், திரிசூலநாதர், மழுவுடையார் சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முகமண்டபத்திற்கு கிழக்கே நந்தி சிலை உள்ளது. இதற்கும் கிழக்கே 16 கால் மண்டபத்திற்கான தரைத்தளமும் தூண்களும் காணப்படுகின்றன. மேற்கூரை காணப்படவில்லை. கல்வெட்டுக் குறிப்புகளின்படி இக்கோவில் ஜெயங்கொண்ட சோழமண்டலத்து காலிய கோட்டத்து பாகூர் சாட்டு கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ளதாக கல்வெட்டு குறிப்பிட்டுள்ளது. ராஜேந்திர சோழனின் 22ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு R 414 O 1902 ஏசாயாய் 7 1047 விமானத்தின் சுவரில் பொறிக்கப்பட்டுள்ளது. குரு ஈசான சிவ பண்டிதர் என்பவரால் இக்கோவில் கட்டப்பட்டதாகவும் இக்கோவில் கங்கை கொண்ட சோழீசுவரம் என்று அழைக்கப்பட்டதாகவும் இக்கல்வெட்டு பதிவு செய்துள்ளது. தஞ்சாவூரின் ராஜராஜேசுவரத்துடன் தொடர்புடைய சைவ ஆச்சாரியர்களின் புகழ்பெற்ற பரம்பரையிலிருந்து இது தொடர்ந்து வந்திருக்கலாம் என்று எஸ்.ஆர். பாலசுப்பிரமணியம் கருதுகிறார். இதன் கட்டுமானம் முதலாம் ராஜேந்திரனின் 11வது மற்றும் 22ஆம் ஆட்சி ஆண்டுகளுக்கு இடையில் நடந்திருக்க வேண்டும். இக்கோவிலில் முதலாம் ராஜாதிராஜன் மற்றும் கிருஷ்ணதேவராயரின் கல்வெட்டுகளும் கண்டறியப்பட்டுள்ளன. முதலாம் ராஜாதிராஜனின் கல்வெட்டு இக்கோவில் மூலவருக்கு அதிகாரிகள் பராசரியன் வாசுதேவ நாராயணனான உலகளந்த சோழ்பிரம்மராயன்னவு ஒரு நந்தா விளக்கு அமைத்து எரிப்பதற்கான நெய் அளிப்பதற்கான ஏற்பாடாக 90 சாவாமுவா பேராடு வழங்கிய செய்தியினை பதிவு செய்துள்ளது. மற்றும் இக்கோவிலுக்கு பல வரலாறுகள் கூறப்படுகிறது. இக்கோவிலில் அமாவாசை, பௌர்ணமி, சிவராத்திரி போன்ற நாட்களில் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து சிவனுக்கு வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இக்கோவில் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 6 மணி வரை பக்தர்கள் சென்று சிவனை தரிசிக்கலாம். நமது இணைய வழி சொந்தங்களான நீங்கள் உங்கள் வாழ்நாளில் ஒருமுறையாவது இக்கோவிலுக்குச் சென்று ஈசன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற புண்ணிய ஸ்தலங்களை உடனடியாக தெரிந்து கொள்ள கோவில்களின் தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய.